ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகன்னோ தி பரஸ்வதியா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சர்வலோகமும் கிரகங்களால் இயங்குகின்றது. ஒரு மனிதனுக்கு ஒவ்வொரு காரியம் நடந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு நடந்தாலும் சரி, உலகத்திற்கு நடந்தாலும் சரி, கிரகங்களால் மட்டுமே சர்வ லோகமும் இயங்குகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக இதை சிறந்த முறையில் முன்வைத்து டிசம்பர் மாத பலன்களை தொடங்குவோம். இந்த டிசம்பர் ஒன்று முதல் முப்பத்தொன்னு வரை, கார்த்திகை பதினைந்து முதல் மார்கழி பதினாறு வரை, இதில் இந்த கார்த்திகை மாதத்தில் பிற்பகுதியில் ஒரு முக்கிய விழா, தெய்வீக விழா, கார்த்திகை தீபம். ஒவ்வொரு வீட்டிலும் தீய சக்திகள் அடியோடு அழியக்கூடியது. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒரு தீய சக்திகள் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும். இந்த மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கார்த்திகை தீப விழா கொண்டாடப்படுவதால் தீய சக்திகள் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து வீட்டை விட்டு வெளியேறும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கக்கூடிய ஒரு புத்தாண்டுக்காக கிரகங்கள்லாம் ஒன்று சேருகிறது. முதலில் ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் தனுசுக்கு வர்றார். என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு பாருங்க, கவனமா கேளுங்க. ஆக அடுத்தது அதே ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதனாகப்பட்டவன் ஒரு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் மட்டும் துலா ராசியிலிருந்து விருச்சக ராசியில் இருப்பார். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து மிக முக்கிய பயிற்சி குருவினுடைய அதிச்சார பயிற்சி முடிவடைகிறது. இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிச்சார பயிற்சி முடிவடைந்து முன்னோக்கி போன குரு பகவான் பின்னோக்கி மீண்டும் மிதுனத்திற்கு வருகிறார். இதனால் யாருக்கெல்லாம் பின்தங்கிய பலன்கள், யாருக்கெல்லாம் சிறந்த முன்னேற்றமான சாதிக்கக்கூடிய பலன்கள் என்பதை நாம் பார்க்க போகின்றோம். அடுத்ததாக இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தனுசுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். ஆக இப்ப அடுத்தது இந்த புதன் வந்து விருச்சகத்துக்கு வந்தார் இல்லையா, துலாத்திலிருந்து விருச்சகத்துக்கு வந்தார். அந்த விருச்சகத்திலிருந்து என்ன பண்றாரு, அவரும் தனுசுக்கு வந்துடுறார். ஆக ஏற்கனவே செவ்வாய் தனுசுல இருக்கு, அடுத்து சுக்கிரன் அங்க வந்துடுறாரு. இப்ப அடுத்ததாக புதன் அங்க வந்துடுது. ஆக இந்த மூன்று கிரகங்களும் தனுசு ராசியில் பல நல்ல யோகங்களை, புத்தாண்டில் நல்ல யோகங்களை உருவாக்குவதற்கு, படைப்பதற்கு, பலன் வழங்குவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறன. அது டிசம்பர் மாசத்தில் ஏற்பட்டு விடுகின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல் புத்தாண்டுக்கான பலன்கள் உங்களுக்கு இப்பவே தயாராகிவிட்டது. ஆக இதனால் என்னென்ன யோகங்கள் உங்களுக்கு ஏற்பட போகின்றது, என்னென்ன ஒரு அபிவிருத்தி ஆகப் போகின்றது, பொருளாதார முன்னேற்றம் எந்த அளவுக்கு ஏற்பட போகின்றது என்பதை தெல்ல தெளிவாக தொழில் விருத்தி, பொருளாதார முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகள், என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக நாம் இந்த நிகழ்ச்சியில் எல்லா ராசிகளுக்குமே பார்க்க போகிறோம். ஆக இது வந்து பொதுவான பலன். அதாவது ஒவ்வொருவருக்கும் ஆண்டவன் வந்து பிரம்மன் வந்து ஒரு தலையெழுத்து, தனியாக ஒரு தலையெழுத்து எழுதியிருப்பார். எல்லாருக்குமே ஒரே மாதிரி நடக்க போறதில்ல. இங்கே சொல்றது ஒரு பொது பலன். இது ஒரு அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் எடுத்துக்கணும். உங்களுடைய ஜனன பிறந்த ஜாதகம் மட்டுமே உங்க வாழ்க்கையில் உண்மையான வெற்றியை தரும். உண்மையான யோகங்களை தருவது உங்க ஜனன ஜாதகம் மட்டும்தான். ஆகவே ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒவ்வொரு காரியங்களும் செய்து வெற்றி அடைய வேண்டும். கீழே உள்ள நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஆக இப்ப எல்லா ராசிக்குமே டிசம்பர் மாத பலன்களை தொடங்குவோம். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள். மீன ராசி. மீனராசி நேர்களே, எவ்வளவு கஷ்டத்தை தான் தாங்கிக்கிறவங்க? ம் வாழ்க்கையில் இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா? பெரும்பாலும் வாழ்க்கையில் எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்க, எல்லாருமே உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடம். வாழ்க்கையில் ஏன்டா பிறந்தோம், இந்த அளவுக்கு ஏன் வளர்ந்தோம், ஏ இப்படியெல்லாம் ஒவ்வொன்று சிந்திச்சு சிந்திச்சு ஏன் இப்படி ஆகிப்போச்சு, எதுக்காக இப்படி நடந்துச்சு, ஏ பொண்டாட்டியும் சரியில்லை, புருஷனும் சரியில்லை, பிள்ளைகளும் சரியில்லை, யாரை நம்பி தான் நம்ம வாழ்கிறது அப்படின்ற ஒரு வேதனைகள் நிறைய மீனராசிக்கு ஏற்பட்டிருக்கும். அதில் வந்து மாற்றமே கிடையாது, மாற்று கருத்தே இல்லை. ஆக இந்த டிசம்பர் மாத பலன்கள் மீனராசி நேர்களே, இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி குரு, உங்களுக்கு பத்தாம் பாவத்திற்கு அதிபதி, தசம தொழில் ஸ்தானம். உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக தொழிலை உருவாக்கக்கூடியவர், வருமானத்தை கொடுக்குறவர். இந்த இரண்டு ஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் தற்போது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். உங்களுடைய முன்னேற்றமும் உங்கள் பிள்ளையுடைய முன்னேற்றமும் சொத்து பத்துக்கள் முன்னே சொத்து பத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முன்னேற்றமும் அதில் இருக்கக்கூடிய நல்ல ஸ்தானத்தில் தான் இருக்கார். அதில் வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய இடத்துல இருக்கார், முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல, அதில் மாற்று கருத்தே இல்லை. சரிங்களா? அடுத்ததா உங்களுடைய இரண்டாம் இடத்துக்கு அதிபதி. இப்போ இந்த குருபகவான் வந்து அதிச்சார பயிற்சி முடிவடைந்து டிசம்பர் இருபத்தொன்னுல உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு வந்துடுவார். அது கொஞ்சம் ஒரு புதனுடைய இடத்துல இருக்கும்போது யோகங்கள் சற்று குறையும். கேந்திரஸ்தானம் தான். கேந்திரஸ்தானம்னா இந்த ஐந்தாம் இடத்தை விட நான்காம் இடம் சற்று குறைவான பலன் தான். திரிகோணத்தினுடைய பலனை விட கேந்திர பலம், கேந்திர பலம், கேந்திர பலன் அது வந்து சற்று குறைவானது தான். ஆக பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்லோவாக நடக்கும், விறுவிறுப்பாக போகாது. சில ஏமாற்றங்கள் ஏற்படும். அப்படி போனால் இப்படி வரும், இப்படி போனால் அப்படி வரும். நம்ம நினைக்கிற மாதிரி முன்னேற்றங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாயிடும். சரி, அடுத்ததா அடுத்தடுத்து கிரகங்கள் மாறுது. இந்த குருனுடைய வலிமை ஒரு சரியான வலிமையாக மாறுவதற்கு அடுத்தடுத்து கிரகங்கள் மா மாறுது. எங்க போய் உங்களுக்கு பத்தாம் இடத்துல உட்கார போகுது. செவ்வாய் உங்களுக்கு இரண்டு ஒன்பதுக்குரியவர், தனஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதி திரிகோணாதிபதி. இந்த செவ்வாய் ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பத்தாம் இடத்துக்கு போயிடுறார், தொழில் ஸ்தானத்துக்கு போயிடுறார். அப்போ உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்புகளை கொடுக்கும். உங்கள் உங்கள் நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். எப்போ? இந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அடுத்ததாக வந்து புதன் உங்களுக்கு நான்கு, அதாவது நான்கு ஏழுக்குரிய புதனாகப்பட்டவன் எட்டில் இருந்து சில பிரச்சனையை ஏற்படுத்திக்கிட்டு இருப்பார். அது ஒரு கணவன் மனைவிக்குள்ள தொழில் ரீதியாக இல்லை வருமான ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள், சொத்து பத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதிலெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். அப்போ இந்த எட்டில் இருக்கக்கூடிய புதன் வந்து அவர் விருச்சக ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு இந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஒரு இருபத்தஞ்சாம் தேதி வரை அங்கே இருப்பார்.
இது ஒரு நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம். தொழில், வண்டி வாகனங்கள், இதெல்லாம் கொஞ்சம் வீடு சொத்துக்கள், பூமி இடங்கள், இது சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். சரிங்களா? தாயார் உடல்நல முன்னேற்றம் ஏற்படும். இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தனுசுக்கு வந்துடுறார் புதன். செவ்வாயோட சேர்ந்துறார் பத்தாம் இடத்துக்கு. ஏற்கனவே செவ்வாய் வந்தாச்சு, இப்போ புதன் போய் சேர்ந்துச்சு. அடுத்து சுக்கிரன். இந்த இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். இப்போ சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறவர் அல்ல. அப்போ இவர் கொஞ்சம் தொழிலில் பிரச்சனை கொடுக்குறவர் தான். மீனராசி சுக்கிரன் யோகத்தை கொடுக்கிறவர் அல்ல, பிரச்சனைக்குரியவர் தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அப்போ இந்த பிரச்சனைகளை உருவா அதாவது கொஞ்சம் நல்ல மாற்று நல்ல மாற்றங்கள் வந்தாலும் ஒரு பிரச்சனை கொடுக்கறதுக்கு சுக்கிரன் வரார். ஏதாவது பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ளேயோ தொழில் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனைகள், நட்பு ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை, ஏன்னா இல்லை வாகனங்கள், போக்குவரத்து, இதெல்லாம் ஏதோ ஒரு இடையூறுகள். சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலையில் இந்த குரு வந்து மிதுனத்துக்கு வந்து இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக குரு வந்து அதிச்சார குரு ஒரு முடிவடைந்து அவர் மிதுனத்திலிருந்து நான்கு கிரகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவார். இப்போ சூரியன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. மாறு அதை மறந்துடக்கூடாது. மார்கழி மாதம் சூரியனும் தனுசுக்கு வந்துடுறாரு. அப்போ தனுசு ராசியில சூரியனும் சேரும் போது இதை அத்தனை கிரகத்தையும் குரு பார்க்கும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நான்கு கிரகங்களும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது தொழிலும் நல்லா வரும், அதில் சில இடையூறுகளும் ஏற்படும். இதுதான் உண்மை. ஆனால் இந்த இடையூறுகளால் பிரச்சனைகளால் அதிகமான பாதிப்புகள் இல்லாமல் குருவின் பார்வை கிடைச்சது. மிதுனத்திலிருந்து குரு பார்த்துருவார். ஆக மிதுனத்திலிருந்து குரு பார்க்கும் பொழுது பிரச்சனைகள் அதிகமாக வராமல் வருமானங்கள், முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்பு, பதவி முன்னேற்றங்கள் இதெல்லாம் வந்து சிறப்பாக அமைஞ்சிரும். யோகங்கள் பாதிக்கப்பட போகிறது கிடையாது. பெரிய பாதிப்பு ஒன்றும் வரப்போகிறது இல்லை. சரிங்களா? இதுதான் டிசம்பர் மாதத்துடைய கிரக மாற்றங்கள். அப்போ மீனராசி நேயர்கள் இங்கிருந்து நாங்கள் என்னதான் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் அப்படி பலன் இப்படி பலன் சொன்னாலுமே இது கோடிக்கணக்கான மீனராசிக்கு பொதுவான பலன் தான் இங்கே சொல்கிறோம். ஒரு முருகன், ஒரு ஒரு மீனா, ஒரு ராசாத்தி, ஒரு லட்சுமி, இப்படி இவங்களும் இந்த மீனராசியில் இருப்பாங்க. சரஸ்வதி, மீனாட்சி, செல்வி, சந்திரன், இதெல்லாம் வந்து மீனராசிக்கு ஒரு பெயர்கள் இருக்கும். அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலன் கிடைக்க போகிறதில்ல. அவங்கள நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் சரியாகும். அந்த பிரச்சனைகள்லாம் அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் அதனுடைய வெற்றி தோல்விகள் உறுதிப்படுத்தப்படும். நீங்கள் வெற்றி அடைவதும் தோல்வி அடைவதும் உங்கள் ஜாதகத்தின் மூலமாக தான். உங்களை நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி அடையணும்னா அது உங்கள் ஜாதகம் தான் பார்க்கணும். இது பொதுவான பலன். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பிரம்மன் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனியாக ஒரு தலையெழுத்து எழுதுறார், தனித்தனியாக எழுதுறார் எப்ப வெற்றி கிடைக்கும் அப்படின்னு. அதே நேரம் நீங்கள் எல்லாருமே எதுக்காக ஜாதகம் பார்க்கணும்? தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கணும், நல்ல உத்தியோகம் கிடைக்கணும், அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல கல்யாணம் திருமண வாழ்க்கை நல்லபடியாக முடியணும், காலாகாலத்தில் முடியணும், கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சொத்து பத்துக்கள் வாங்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், தொழில் விருத்தி அடையணும். ஆக இந்த மனிதனுடைய அடிப்படை தேவைகள், அடிப்படை முன்னேற்றங்கள், அவனுடைய சுய முன்னேற்றங்கள், சுய முயற்சிகள், இந்த காரியத்துக்காகத்தான் ஜாதகத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதை சரியா நடந்தா போதும்ல உங்களுக்கு. சும்மா தேவையில்லாம உங்களை போட்டு குழப்பாம நீங்க நினைச்சிருந்த காரியம் இப்ப நடக்குங்க அப்படின்னு நடக்கணும், நடக்கணும், நடந்தே ஆகணும். அதாவது ஒரு ஜோதிடத்தினுடைய பலன்கள் சொன்னது சரியா நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி ஜோசியர் நான் தப்பா இருக்கணும். இந்த காரணம் தாங்க, இதுதான் அவங்க மாறணும். இதுதான், இதுக்கு மாற்று கருத்தே இல்லை, இதுதான் சரியான காரணம். ஒன்று உங்க ஜாதகம் தப்பா இருக்கணும், இல்லாட்டி நான் தப்பா இருக்கணும், இதுதான் உண்மை. ஆக பிரம்மனால் உங்க தலையெழுத்து எழுதப்பட்டிருக்கு. அந்த பிரம்மன் போட்ட தலையெழுத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? தப்பாக கணிச்சா தப்பாக தான் நடக்கும். ஆக கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. கண்டிப்பாக எதிர்காலம் வெற்றி அடையும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.